ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு வெஜிடபிள் வச்சு ஒரு ஆம்லேட் போட போகிறோம். அது என்ன வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா சௌ சௌ காய். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சௌ சௌ முழு சௌ சௌ காய் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணி நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அதோட தோலை வந்து உரித்து வச்சுக்கிடுவோம். ஓகே, தோலில் வந்து நல்லா உரிக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா உரிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அதை பொடுசாக வெட்டிக்கலாம். ரெண்டாக வெட்டி உள்ளே வந்து ஒரு விதை மாதிரி இருக்கும். அந்த விதையெல்லாம் எடுத்து வெளியே போட்டு ஒரே கொட்டை மாதிரி தான் இருக்கும், பெருசாக இருக்கும். அதை எடுத்து வெளியே தூக்கி போட்டு நம்ம நல்லா பொடுசாக வெட்ட ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி கிராஸில் ஒரு வெட்டு வெட்டிட்டு நம்ம அது அதோட கிராஸில் ஒரு நாலஞ்சு வெட்டு வெட்டிட்டு நம்ம நல்லா பொடுசாக வெட்ட ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் நம்ம கல்லை போட்டு வதக்கும் போது வந்து நல்லா நல்லா வெந்துடும் வேகமாக.
மெதுவாக போடுங்க.
ஓகே, எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு நம்ம கல்லை எடுத்து போட்டு நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். நல்லா வதக்கி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து ஆம்லேட்டுக்கு நம்ம போடலாம். அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, சௌசௌ காய் வந்து நல்லா பொடிசாக வெட்டி நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து அதை அதை கொஞ்சம் முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டில் எடுத்து வச்சுட்டு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, முக்கால் வேக்காடு வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம் அதை. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம வதக்கின அந்த சௌ சௌ காயை வந்து எடுத்து நம்ம ஒரு ஆம்லேட் கப்புக்குள்ளே போட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி ஒரு கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம நல்லா கலக்கி ஒரு ஆம்லேட் போட்டுடலாம். சௌசௌ காயில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம முட்டைக்கு வந்து தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அந்த அளவு மட்டும் போட்டுட்டு நம்ம அப்படியே நல்லா கலக்கி கல்லை ஊற்றிடலாங்க. ஓகே, ஆம்லேட் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி திருப்புறதுக்கு முன்னாடி பெப்பர் வந்து நல்லா நிறையா போட்டுக்கலாம். மிளகுத்தூள் வந்து நிறையா போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் காரம் கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்கும்.
திருப்புண்ணே.
ஓகே, அடியில் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
ஆ.
ஓகே, ஆம்லேட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, ஆம்லேட் வந்து சூப்பராக வந்துருக்குங்க. சௌசாக்காய் ஆம்லேட்டு. வெஜிடபிள் சாப்பிடாதவங்க இப்படி போட்டு சாப்பிடலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.